நீ கட்சி எப்படி நீ அங்கேருந்து உன்னுடைய மந்திரி சபை அமைச்சர் இருந்து மாட்டின அவளை எப்படி அந்த அம்மா நீ போடி வாடின்னு சொல்லி சத்தம் பண்ணம்மா? என்னத்துக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு முன்னேற்ற கழகம் கொண்டு வந்தாங்க? அவங்க உன்னோட எவ்வளோ சீனியரு?
திமுகவுக்கு எதிராக.
ஆமா.
சரி.
அப்போ எத்தனை பேர் எதிர்த்துருந்தாங்க? நீ கேட்டியா? ஆள் வச்சு தானே அடிச்சியா? சேத்துப்பட்டு நடந்த கலவரம் உங்களுக்கு தெரியுமா? அப்போ அந்த அம்மாவை எத்தனை பேர் வச்சு அடிச்சியா? நீ என்ன உனக்கு சமூக நீதி உங்களுக்கு இருந்தது? நீ முதலமைச்சருக்காக சமூக நீதி இல்லை எங்கேயா கொடுத்தியா? இன்னைக்கு வந்து கர்நாடகாவில் ஜட்ஜியா 24 வயசு பொண்ணு ஹைகோர்ட் ஜட்ஜியா வந்திருக்கு. கர்நாடகா நான் தாழ்த்தப்பட்டவனு கொடுத்தேன்னு சொல்றான்னா சில்லற பசங்க தான் சார் சொல்லுவான். தேர்ட் ரேட் ஃபெல்லோஸ் அப்பெல்லாம் பேசுவான். சொல்லுவான். அன்னைக்கு போன வாரம் பேப்பர் பார்க்கல நீங்கள்? கர்நாடகாவில் ஹைகோர்ட் ஜட்ஜி யார்? 24 வயசு பொண்ணு, இந்த புலம்பெரும் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. சொல்லிட்டு பார்ப்போம், சிஎம் அங்கே வெட்டி விடுவான்னு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்கே தான் நீங்கள் சொல்லுவீங்க நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன். இந்த ஆர்எஸ் பாரதி திருட்டு பசங்கள்லாம் பேசி தெரியும் கேட அவங்களாம் சாத்தைக்கு ஆள் கிடையாது. வந்தேரி பசங்க இங்கே வந்து எங்களுக்கு பதவி கொடுக்கணும்னு சொல்கிறானுங்க. நாங்களே எங்களை நம்பி ஒன்றும் பொழைச்சிட்டு இருக்காங்க சொல்ல மாட்டேங்கிறானுங்க. சமூக நீதி எங்கே இருக்குது?